Hi hello welcome back to J T Kitchen. இன்றைக்கி பருப்பு ரசம் ரொம்ப சூப்பராக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் அளவு வரமல்லி, அரை ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு எட்டு பல்லு பூண்டு சேர்த்து நல்லா கோர்ஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சின்ன உரல் இருந்தால் அதில் கூட இடித்து எடுக்கிறதுனா கூட எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் நான் நெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாக வரும்போது நான் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வதங்கணுங்கிறதுக்காக. எனக்கு இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு நான் இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவு துவரம் பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை ஊற போட்டு வச்சுருந்தேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நுர கட்டி வரும். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக தேங்காவும் நல்லா துருவி வச்சுருக்கேன், அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான பருப்பு ரசம் ரெடி ஆகிட்டு. நீங்களும் அதில் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.